Hi guys, welcome back. This is Dhivari. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சுண்டட்டி waterfalls தாங்க இருக்கோம். இந்த ஃபால்ஸோட அழகை மட்டும் நீங்க கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சுண்டட்டி waterfalls தான் கைஸ் போகிறோம் கைஸ். இப்போ நீங்கள் வரணும் அப்படின்னா நம்ம ஜான்ஸ் கோயிலில் இருக்கோம். ஜான்ஸ் கோயிலேருந்து நேராக மேட்டுப்பாளையம் ரோடு போகிற மாதிரி தான் வரணும். வாங்க கைஸ், இது ஒரு லேண்ட்மார்க்கு, நல்லா நல்லா கவனிச்சுக்குங்க. போகும்போது எங்கே எங்கே ரோடு கன்ஃபியூஸ் ஆகும்னு கரெக்டாக அங்கே வந்து நான் போகிற வழியை சொல்லிட்டே போகிறேன் காய்ஸ். நீங்கள் குன்னூர் ஊட்டிலேருந்து வர மாதிரி இருந்தால் இப்போ நான் போகிற வழியில் வரலாம் காய்ஸ். இல்லை மேட்டுப்பாளையம் வழி வந்தீங்க அப்படின்னா இந்த எம்ஜிஆர் சிலையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிடணும் காய்ஸ். நல்லா கீழேருந்து வரும்போது ஸ்ட்ரைட்டாகவே போயிருங்க. எம்ஜிஆர் சிலையிலேருந்து வரும்போது அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம் காய்ஸ். கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், சென்னை அங்கே அங்கே இருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி இந்த இடத்துக்கு வந்து இந்த தண்ணியை பிடிச்சி குடிங்க. இந்த சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், அந்த பயம்லாம் வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்க லோக்கல் பீப்புள் எல்லாமே இந்த தண்ணியை தான் பிடிச்சி குடிப்ப குடிப்பாங்க காய்ஸ். இந்த ஒரு அம்மா நிற்கிறாங்களா காய்ஸ், அங்கே தான் காய்ஸ், இங்கே தான் தண்ணி வரும். இந்த பிடிச்சிட்ருக்காங்க, இங்கே பிடிச்சி குடிங்க. இது வந்து குடிக்கிற தண்ணி, இங்கெல்லாம் பிடிச்சி குடிக்காதீங்க. அது வந்து டேரெக்டாக ஊற்று மண்ணுக்குள்ளேருந்து வருது. இங்கெல்லாம் வந்து வண்டி கலக்குவாங்க.
ஃபோன் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஏ
நெக்ஸ்ட் வீக் போகலாம். ஆ ஓகேவா?
நெக்ஸ்ட் வீக் போல. ஆ வா வாங்க, டீ சாப்பிட்டு போயிடல.
நெக்ஸ்ட் வீக் வந்து இல்லை ஜி, டைம் ஆயிடுச்சு, மழை வந்துடும்.
சரி
சரியா? நெக்ஸ்ட் வீக் போகலாம். நெக்ஸ்ட் வீக் கூப்பிட்டு போகிறேன். பாய்.
பாய் பாய்.
ஆ காய்ஸ், நம்மளோட ஃப்ரெண்டு ஹிந்திக்காரரு, சூப்பர் டைப் காய்ஸ்.
காய்ஸ் அடுத்த லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். கீழே போனால் அது வேறு ஊருக்கு போயிடும். அது இன்னொரு நாள் அந்த ஊருக்கு நான் போய் காட்டுறேன். அங்கேயும் வியூ பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. அது கீழே போகிறது வேறு ரூட்டு. நம்ம சுண்டட்டி ஃபால்ஸுக்கு வந்து நேராக எஸ்கே காட்டிலேருந்து நேராகவே தான் போகணும். இந்த ஏரியா பேர் எஸ்கே காட்டி. இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாகவே தான் போகணும். காய்ஸ் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குறுக்கத்தியில் இருக்கோம் காய்ஸ். இங்கேயும் ஒரு லேண்ட்மார்க் சொல்கிறேன் காய்ஸ். இப்போ ரெண்டு ரோடு பிரியும். ஒன்று நம்ம குறுக்கத்தி போகிற ஏரியா, அந்த ஊருக்கு போகிறது. ரெண்டாவது வந்து நம்ம ஈரோடா ரோட்டில் போகணும். ஆக்சுவலாக நம்ம இது ரூட் எப்படின்னு கேட்டிங்கன்னா கோடநாடு ரூட்டு தான். இந்த ரூட்டில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் காய்ஸ் போகணும். ஆக்சுவலாக நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரூட்டில் போனாலுமே நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம், இந்த ரூட்டில் போனாலுமே ஃபால்ஸுக்கு போகலாம், இந்த ரூட்டில் போனாலுமே ஃபால்ஸுக்கு போகலாம். ரெண்டு ரூட்லேயுமே ஃபால்ஸுக்கு போகலாம். காய்ஸ் இப்போ நம்ம வந்துட்டு எங்கே வந்துட்டு ஈலடாக்கு வந்துட்டோம் காய்ஸ். மேலே போயிடக்கூடாது, ஈலடாலேருந்து ஸ்ட்ரைட்டான ரோடு தான் காய்ஸ். இங்கேயே ரெண்டு ரூட் பிரியும். இந்த லேண்ட்மார்க் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தோடனே நேர் ரோடு தான், ஸ்ட்ரைட்டாக போயிடக்கூடாது. அதுலேருந்து ரைட் அடிக்கணும். ஸ்ட்ரைட்டாக போனால் கர்சன் ரோடு, இதுலேருந்து ரைட் திரும்பினீங்க அப்படின்னா நேராக நம்ம போயிடலாம். இந்த மரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க போல இருக்குது. நான் போன டைம் வரும்போது ஃபுல்லாக மரமாக தான் இருந்துச்சு. காய்ஸ் வாவ் கைஸ், சோலையெல்லாம் அழிக்கிறாங்க காய்ஸ். வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. போகலாம் காய்ஸ். காய்ஸ் இப்போ நம்ம கரடா மட்டம் வந்துட்டோம். கரடா மட்டத்துலேருந்து நம்ம லெஃப்ட் திரும்பணும். இங்கே வந்து போர்டு எதுவும் வைக்க மாட்டாங்க. அந்தளவு இந்த ஃபால்ஸ் வந்து ஃபேமஸ் கிடையாது. ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா, இந்த சைடு திரும்பணும் அப்படின்னா கோடநாடு. அதே மாதிரி லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டட்டி, சுண்டட்டி ஃபால்ஸு. இங்கே எதுவுமே இருக்காது, லேண்ட்மார்க் ஒன்றுமே இருக்காது. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக திரும்புங்க கைஸ். போன டைம் வரும்போது கைஸ் இது ஃபுல்லாக வந்து இந்த கற்பூர சோலை தான் நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா அடர்த்தியாக இருந்துச்சு. இப்போ மேக்ஸிமம் முக்கால்வாசி மரத்தான வெட்டிட்டாங்க கைஸ். இந்த சோலைக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த கற்பூர மரத்தோட ஸ்மெல் அடிக்கும் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் கைஸ். சூப்பரான ஸ்மெல்லு.
காய்ஸ் இந்த ரோடு வந்து நம்ம சுண்டட்டி ஊருக்கு போகும் காய்ஸ். இந்த இந்த ஃபுட்பாத் இருக்குது பார்த்தீங்களா, சிமெண்ட் ரோடு, அது வந்து சுண்டட்டி ஊருக்கு போகும். நம்ம ஃபால்ஸுக்கு போகணுன்னா இந்த வழியாக வரலாம் காய்ஸ், ஊர் வழியாக வரலாம் காய்ஸ். சுண்டட்டி ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் கூட இதில் வந்து நம்ம ஜாயின் ஆகிக்கலாம். நான் உங்களுக்கு ரோடு நல்லா தெளிவாக புரியணுன்றதுக்காக தான் அந்த வழியில் வந்தேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பக்கம் இந்த வீட்டில் இருந்து எனக்கு இந்த ரோடு. காய்ஸ் ஃபால்ஸ் பக்கம் வந்தீங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. பைக்கில் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாகவே வாங்க. ரோடு இங்கே சரியில்லை, கொஞ்சம் இல்லை காய்ஸ், ரொம்பவே சரியில்லை. வண்டியெல்லாம் நாஸ்தி ஆயிரும் நினச்சேன் காய்ஸ், வண்டியெல்லாம் நாஸ்தி ஆயிரும்னு சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ளே சேர் ரோடு. வண்டியை கழுவுணும் போயிட்டப்ப இங்கே பாருங்க. ஐயோ எனக்கு வண்டி இந்த மாதிரி இதில் விடுறதுனாவே பல்க் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் காய்ஸ். இங்கே காரில் அதில் இதில் வர மாதிரி இருந்தால் ஓகே, பட் பைக்கில் வர மாதிரி இருந்தால் சேஃப்டியாக வாங்க. ரோடு சரியில்லை, மோசமாக தான் இருக்குது ரோடு காய்ஸ், ரொம்ப மோசம் காய்ஸ். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி ஜாஸ்தி போனால் ஃபால்ஸ் இந்த சைட்லேருந்து அந்த லாஸ்ட் கிராஸ் பண்ண முடியாது காய்ஸ். தண்ணி அந்த அளவு இல்லை காய்ஸ். இதான் காய்ஸ் சுண்டட்டி ஃபால்ஸு. ஃபால்ஸை ரீச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓரமாக பைக்கை பார்க் பண்ணிட்டு பார்க் காய்ஸ் பார்க் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு இந்த ஃபால்ஸ் ஃபேமஸ் ஃபேமஸ் ஆகலை அந்த அளவு. அதனால் இங்கே எங்கேயுமே கடையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நீங்கள் ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் வரும்போதே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஹலோ காய்ஸ், இதுதான் காய்ஸ் வழி. டீ காட்டுக்குள்ளே தான் இறங்கி போகணும், பார்த்துக்குங்க. பசங்க ரெண்டு பேர் போயிட்டுருக்கானுங்க, கொஞ்சம் பார்த்தே வாங்க, ஏன்னா வழி கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அவனுங்க விறுவிறுன்னு போயிட்டானுங்க. நம்ம தான் இங்கே தத்து தடுமாறி இறங்க வேண்டியதாக இருக்குது.
பார்த்து வாடா, போட்டுக்கிட்டு வலிக்கி விட்டு விழுந்துடாத. பொறுமையாவா, அவசரமே இல்லை, பொறுமையாவா. காய்ஸ் இங்கே முள் புதராக இருக்குது. புதரை தான், புதருக்குள்ளே தான் போகணும். புதரு கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே வந்துருங்க. அவன் வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான். அவனுக்கு கால் அடிபட்டுருக்கடா, அதனால தான் ஸ்லோ வரான். ஏ தங்கம், அட்டை கிட்ட இல்லை தானேடா? ஆ ஏ பார்த்து வாடா.
எங்க ஆளையே காணோம், நீ வான்னு ஹெல்மெட்டை கழட்ட மாட்டாரா அவரு?
அதான் அவன் ஹெல்மெட்டை கழட்ட மாட்டான்.
ஆளுங்க நடமாட்டத்தினால வழி நல்லா இருந்துச்சு.
அதான் இப்போ யாரும் வர்றதில்லைல்ல, அதனால தான் பிரச்சனையே. பாப்பா இங்கே நிற்கிறவா. இப்போ பாருங்க அவன் வருவான் பாருங்க. இந்த மாதிரி வழிக்குள்ள தான் நம்ம பூந்து வரணும், இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னா. வாடா. அவரை நம்ம வீடியோ எடுத்துருவோமா, அதனால ஃபேஸை மூடிட்டே வராரு. இவர் அமெரிக்க அதிபர் ஃபேஸை மூடிக்கிட்டே வந்து இது பண்ணுறதுக்கு. இப்படி வா, அதில் காலை வச்சு கீழே இறங்கி வா. பாருங்க வலிக்கு உழுவணும் இன்னைக்கு. என் ஹெல்மெட் உடஞ்சிருவேன், அதுக்கு தான் பார்க்குறேன். பார்த்து வா, காலை வைடா இங்க. காய்ஸ் நம்ம ஃபால்ஸுக்கு வந்துட்டோம்.
அந்த புள்ளிதான்
ஓ
பத்து இறந்தவங்க
ஆ எங்க
அந்த புள்ளி
எத்தனை பேர் இறந்துருக்காங்க காய்ஸ்?
நூத்தி பத்து.
இந்த இடத்துல ஆக்சுவலாக நான் இருங்க, நான் போய் பக்கத்தில் காட்டுறேன். நம்ம தம்பி சொல்கிறாப்புல நூற்றி பத்து பேர் அங்கே இறந்துருக்காங்களாமா. அதனால சேஃபாக செக்யூர்டாக தான் காய்ஸ் இருக்கணும் இங்கே. நான் கண்டினியூஸாக மழை அடிச்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா இங்கெல்லாம் ரொம்ப தண்ணி வரும் காய்ஸ். ஆனால் இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரணும் காய்ஸ். எங்கடா அந்த அட்டை?
அதெல்லாம் தூக்கி வச்சாச்சு.
ஆ எப்படி
அண்ணா அதை பாருங்க எப்படி நடக்குதுன்னு.
அதான் அதான் அதான்
அண்ணே அதை மீச்சு கொண்டுறேனே நானாது.
காய்ஸ் எங்கடா காணா கண்ணு தெரியல காய்ஸ். பாருங்க அட்டை, அதனால கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாகவே வாங்க.
அதானே அதை நான் மீச்சு கொண்டுறேனே, செத்துறணும்.
அதை விட்றா, அதை போட்டு விட்றா. காய்ஸ் இந்த இடத்துல தான் வந்து நூற்றி பத்து பேர் செத்துருக்காங்களாமா.
அண்ணே குளிக்கிறியா?
எனக்கும் தண்ணிக்கு ஆகாத ஆண்டவரே, நீங்கள் பேசாமல் இருங்க. அதனால பார்த்து பத்திரமா வாங்க. ஆனால் ஃபால்ஸு செம்மையாக இருக்குது காய்ஸ். ஆனால் இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னா கஷ்டப்பட்டு தான் வரணும், நார்மலாக வர முடியாது. அதனால் பார்த்து பத்திரமா வாங்க, சேஃபாக வாங்க. இந்த இடத்துல வந்து யாரும் குளிக்காதீங்க, என்னோட சஜஷன் குளிக்காதீங்க. வாங்க நம்ம இன்னும் கீழே போகலாம். போகலாம் தங்கம்.
ஆ
நான் இன்னும் பக்கத்தில் போய் காமிக்கிறேன் காய்ஸ். இந்த இடம் தான் காய்ஸ். ஆழம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம அப்படியே அது அதை ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது காய்ஸ். நூற்றி பத்து பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு மாதிரி இதாகுது. ஆனால் ஃபால்ஸு செம்மையாக இருக்குது. தண்ணி இப்போ நல்லா ஓரளவு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா நேச்சுரலாக சூப்பராக இருக்குது காய்ஸ். வாங்க கீழே போயிடலாம் காய்ஸ். அட்டை இருக்குது, சேஃப்டியாக வாங்க. பைக் ட்ரிப்பெல்லாம் அடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, ஃபேமிலியோட வர முடியாது காய்ஸ். இங்கே முள்ளு புதர், முள்ளு புதருக்குள்ளே தான் பூந்து வரணும். அப்பா எப்படி இருக்கு பாருங்க, அப்பா எப்பா சும்மா சூப்பராக இருக்கு காய்ஸ். இங்கெல்லாம் போய் குளிச்சா நல்லா இருக்கும். ஆனால் அட்டை இருக்கு, அதுதான் காய்ஸ் பிரச்சனை. வாங்க காய்ஸ், பசங்க எங்கே போகிறானுங்க. ஆக்சுவலி எனக்கு இந்த இடம்லாம் வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது காய்ஸ். நான் மேலே வரைக்கும் வந்திருக்கேன். ஆ ஆக்சுவலி இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்திருக்கேன், ஆனால் அது கீழேலாம் போனதில்லை காய்ஸ். சிறப்பான சம்பவம் வச்சு செஞ்சுட்டாங்க காய்ஸ். தண்ணிக்குள்ள ரெண்டு பேரும் டைவ் அடிச்சு உளுந்து அது ரெக்கார்ட் பண்ணலை. ரெக்கார்ட் பண்ணி தான் நல்லா இருக்கும். எனக்கு கை கால் வட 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 வடன்னு ஆடிடுச்சு கொஞ்ச நேரத்தில். ஏன்டா சிரிக்கிற? நான் கை காலாம் நடுங்குதுடா கிடு கிடு கிடுன்னு. அவன ஏன் அவன் எங்கே இருக்கானாமா? ஏ இங்கே இருக்கியா? வர்றியா இருக்கியா? ஏ ஹெல்மெட்லாம் இங்கே இருக்கட்டுமா?
நம்ம குளிக்கிறோம், குளிப்போமா? குளிப்போமா? குளிக்கலாமா?
வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. சத்த நல்லா சூப்பரா இருக்கு. மணி அப்படியே நடந்து போ. இப்போ பையன் நடந்து போறான் பாருங்க. அப்பா அப்படியே வாங்க மேலே போகலாம். நானே போறேனாமா, உனக்கு என்ன? ஏ கையை கொடுத்துட்டு போடா.
வானே வானே, நான் பயப்படாதே, நான் உனக்கு கை கொடுக்குறேன்.
என்ன கேமரா இருக்கு ஒரு கையில, கேமரா மட்டும் பிடி. பா சதீஷ் நீ வேணாம், இங்கே இருந்துரு, வேணாம், உன்னால வர முடியாது.
பார்த்து.
மேலே ஏறிடுவியா?
ஆ அது ஏறிவானே, சூர்யாலாம் ஏறிடுவான். நாங்கள் வயசு பையனுங்க அண்ணே.
ஐயோ அப்ப நான் வயசான கட்டையாடா.
அதான் பார்த்தாலே தெரியுது.
ஏடா இப்படி சொல்லிட்ட?
அண்ணே வானே, நான்
ஹாய் காய்ஸ், அப்பா ஃபால்ஸ் ஃபுல் வியூ பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் காய்ஸ். என்னடா ஏறிட்டானா? ஓகே. ஓ, விரல சந்தில் பார்க்கணுமா?
ஆமா,
சட்டை இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஐயோமா,
கரெக்டாக அந்த புண்ணுலேயே உட்காந்துருக்குண்ணே அட்டை.
இல்லை இல்லை, புண்ணில் உட்காந்தா பிரச்சனை இல்லை அவனே.
இல்லை தானே?
இல்லை ஓகே, இல்லை
ஓகே, வா போகலாம்.
ஓகே, வாங்க மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். ரொம்ப கஷ்டம் காய்ஸ் உண்மையா. ஒரு சைடு ஃபுல்லாக அட்டை. இந்தா பாருங்க, சொல்லி வாய முடியல, காலில் கடிச்சிக்கிட்டு கடிக்கிறதுக்கு தேடுது பார்த்தீங்களா? இப்படி வீசிட்டேன்
போட போட எனக்கு ஏறவே இல்லை. போட ஏறிட போகுது.
காய்ஸ். காலை செக் பண்ணிட்டே வரணும் காய்ஸ். கை காலை அட்டை ஏறுறதே தெரியாது, டக்குன்னு அப்படி டப்புன்னு ஒட்டிக்குவாங்க. எங்கிட்டா அப்படி வழி இல்லையா?
இதான் மேலே
ஏ நீ சேத்துக்குள்ள போறடா தங்க, மேலவா மேலவா, வழி அங்கிட்டு இருக்காமா? காய்ஸ் சூப்பா வழியை கண்டுபிடிச்சி காய்ஸ். வழியெல்லாம் மறைஞ்சிருச்சு. இது ஃபேமஸ் இல்லாத ஃபால்ஸ்னால எல்லாமே புல்லு புல்லு மண்டி மறந்துருச்சு.
எங்க நானே
இந்தா வரேன் வரேன் வரேன். ஏ தங்கம்,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
சுண்டட்டி ஃபால்ஸு சும்மா இல்லை, சுளுக்கு எடுத்துரும் போல இருக்கு.
அவனே பெரிய ஆளும்
வாவ், அப்பா காய்ஸ் இந்த வியூ பாருங்க. ஐயோ அல்டிமேட் அல்டிமேட் காய்ஸ். காய்ஸ் இந்த வியூ பாருங்க. நிஜமா இந்த அளவு கஷ்டப்பட்டு வர்றது இந்த இடத்துக்கு வர்த்தா அப்படின்னு கேட்டால் நான் வர்த்துன்னு தான் சொல்லுவேன். நான் பாருங்க, அங்கே ஒரு குகை ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, எப்பா வேற லெவல், சும்மா சூப்பரா இருக்கு. சும்மா சூப்பரா இருக்கு காய்ஸ். சப்போஸ் கீழே போனோம் அப்படின்னா அந்த இடத்த பாருங்களேன். அப்பா கீழே கை காட்டுறேன் பாருங்க, அது அப்படி வளைஞ்சி ஒரு புல்லு மாதிரி போகுது. வேற லெவல் தரமான பிளேஸு. கீழே அதே மாதிரி அங்கே வந்து குளிக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸு. ஆனால் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும், கஷ்டப்படாமலாம் வரவே முடியாது. ஏன்னா வழியும் இல்லை ஒன்றும் இல்லை. நம்ம பசங்க தான் உள்ளே தள்ளிட்டு போனானுங்க. இங்கேருந்து வர்றதுக்கே கை காலம் நடுக்குது காய்ஸ். அப்படியே அந்த ஃபால்ஸோட வியூ பாருங்க. நான் கீழே வரைக்கும் போகிறேன். எப்பா தரமான பிளேஸ். ஆனால் இங்கே வரணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், கஷ்டப்படாமல் வரவே முடியாது. முடியல காய்ஸ். அட்டை நாள் அட்டை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை எத்தனை அட்டை வேணா கடி வாங்கலாம் காய்ஸ். அவ்வளோ அழகா இருக்கு. எப்பா வேற லெவல் பிளேஸ். எப்பா காய்ஸ் ஒரு வழியா கீழே வந்துட்டோம்.
பாருங்க ரத்தத்தை.
அப்பா தம்பியோட காலை பாருங்க,
இங்க பாருங்க, எல்லா இடத்தையும் கட்டி.
இங்க பாருங்க, காலை தள்ளு.